ஆசரிப்பு கூடாரம் என்பது இஸ்ரவேல் மக்களின் மத்தியில் வனாந்தரத்தில் அமைக்கப்பட்டிருந்த தேவனுடைய கூடாரமாகும். இது நாம் நினைப்பது போன்ற ஒரு சாதாரண கூடாரம் அல்ல. வனாந்திரத்தில் மணல் நிறைந்த பகுதியில் அதன் கட்டுமானம் சாத்தியமற்றது. எந்த தொழில்நுட்பமும் கட்டுமான வசதிகளும் இல்லாத காலம் அது. அவர்கள் ஆயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு மேற்பட்ட வெப்பநிலையில் தங்கத்தை உருக்க வேண்டியிருந்தது. இதில் ஈடுபட்டவர்கள் வல்லுநர்கள் அல்ல, சாதாரண மனிதர்கள். பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு அளவீடும் கச்சிதமானது. மோசேக்கு தேவன் சீனாய் மலையில் காட்டிய அதன் மாதிரியின்படி சரியாக செய்யப்பட்டது. இது வெறும் கூடாரம் அல்ல, அது தேவன் வாசம் செய்யும் இடம். இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவிலே தேவன் வாசம் பண்ண அவருக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கும்படி சொன்னார். அதுவே ஆசரிப்பு கூடாரம். தேவன் சீனாய் மலையில் மோசேயிடம் ஆசரிப்பு கூடாரத்திற்கான மாதிரியை கொடுத்தபோது அதன் பரிமாணங்கள், வடிவங்கள் மற்றும் பயன்படுத்தப்பட வேண்டிய பொருட்கள் ஆகியவற்றை காட்டினார். மோசே தன் கண்களால் கண்ட வடிவமைப்பை வனாந்தரத்தில் உண்மையுடன் மீண்டும் உருவாக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டார். மலையடிவாரத்தில் காத்திருந்த இஸ்ரவேல் ஜனங்களில் ஒருவரும் புகழ்பெற்ற கைவினைஞர்கள் அல்ல. அவர்கள் தலைமுறை தலைமுறையாக நானூறு வருடங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தின் கீழ் இருந்தனர். அவர்களின் வாழ்க்கையில் களிமண், வைக்கோல், செங்கற்கள் மட்டுமே தெரிந்திருந்தது. தங்கம், வெள்ளி, அரிய அலங்கார துணிகள் போன்றவற்றை அவர்கள் இதுவரை பயன்படுத்தியதே இல்லை. சாதாரணமாக இருந்த அவர்களை தேவனே அழைத்தார். அவர்களைக் கொண்டு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டும்படியாக தெரிந்து கொண்டார். ஊரியின் குமாரன் பெசலெயேலை தம்முடைய ஆவியினாலே தேவன் நிரப்பி அவனுக்கு ஞானம், புரிதல், அறிவு மற்றும் அனைத்து கைவினைத்திறனிலும் திறமையை கொடுத்தார். மேலும் அவனுக்கு துணையாக வேலை செய்யக்கூடிய ஞான இருதயத்தை யாவருடைய இருதயத்திலும் கொடுத்தார். அவர்கள் தேவன் மோசேக்கு கட்டளையிட்ட யாவையும் தேவன் கொடுத்த ஞானத்தினால் செய்தார்கள். ஒரு காலத்தில் அடிமைத்தனத்தில் இருந்த அவர்கள் இப்பொழுது துல்லியமான அளவின்படி வேலைகளை செய்யத் தொடங்கினார்கள்.
இப்பொழுது அவர்கள் அடிமைகள் அல்ல, ஒரு உயிருள்ள பரிசுத்த ஸ்தலத்தை கட்டி எழுப்பியவர்கள். மேலும் இந்த சம்பவம் எந்த அளவுக்கு சாத்தியமற்ற சூழலாக இருந்தாலும் மனித வரம்புகளை தாண்டிய பணிகளுக்காக தேவன் மனிதர்களை தயார் செய்கிறார் என்ற மகத்தான உண்மையை வெளிப்படுத்தியது. ஆசரிப்பு கூடாரத்தின் பல வேலைகளை தூய தங்கத்தால் செய்யும்படி தேவன் கட்டளையிட்டார். மேலும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் உள்ளது. பொதுவாக தங்கம் ஆயிரத்து அறுபத்து நான்கு டிகிரி வெப்பநிலையை அடைந்தால்தான் உருகும். அந்த வனாந்திரத்தில் நிலக்கரியும் இல்லை, தேவையான உபகரணங்களும் இல்லை. ஆனால் அவர்கள் இதை எப்படி செய்தார்கள்? இந்த உயர் வெப்பநிலையை எப்படி அடைந்தார்கள்? மேலும் அந்த வனாந்திரத்தில் எரிக்க பயன்படுத்த மரங்களோ அல்லது போதுமான எரிபொருளோ இல்லை. அதை செய்ய அவர்களுக்கு தேவையான பெரிய நெருப்பு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் தேவையான பொருட்களையும் சூழ்நிலைகளையும் ஞானத்தையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அதுவும் இல்லாமல் ஒரு நாடோடி கூட்டம் எப்படி டன் கணக்கில் பொன்னையும் வெள்ளியையும் அபூர்வமான மரங்களையும் உயர்தர துணிகளையும் வனாந்திரத்திற்குள் கொண்டு வந்தார்கள்? இதற்கான சாத்தியக்கூறுகளை வேதாகம ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் மிக ஆழமாக ஆராய்வோம். எகிப்தின் கொள்ளை பொருட்கள். இதுவே ஆசரிப்பு கூடாரத்தின் பிரதான நிதி ஆதாரம். அவர்கள் எகிப்தை கொள்ளையிட்டார்கள். அவர்கள் திருடவில்லை, அநியாயமாய் அவர்களிடம் இருந்து பிடுங்கவில்லை. நானூறு வருடங்கள் அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்தார்கள். அடிமைகளுக்கு சம்பளம் கிடையாது. இஸ்ரவேலர் நானூறு ஆண்டுகளாக எகிப்தில் அடிமைகளாக வேலை செய்ததற்கு ஊதியம் பெறவில்லை. அவர்கள் புறப்படும் போது தேவன் எகிப்தியர்களின் மனதை மாற்றி அவர்களின் தங்கம், வெள்ளி மற்றும் உயர்ந்த வஸ்திரங்களை இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்க வைத்தார். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். இஸ்ரவேலர் எகிப்தை விட்டு வரும்போது வெறும் கையாய் வருவதில்லை என்று தேவன் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆபிரகாமிடம் வாக்களித்திருந்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறியது. கர்த்தர் எகிப்தியரின் கண்களில் ஜனங்களுக்கு தயவு கிடைக்கும்படி செய்தார். அவர்கள் கேட்டதை அவர்கள் கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். இஸ்ரவேலர் அமலேக்கியர்களுடன் போரிட்டு வென்றார்கள். அமலேக்கியர்கள் ஒரு சக்தி வாய்ந்த செல்வச் செழிப்புள்ள நாடோடி இனத்தவர். பண்டைய கால போர்களில் வென்றவர்கள் தோற்றவர்களின் ஆயுதங்கள், ஆபரணங்கள் மற்றும் கால்நடைகளை கைப்பற்றுவது வழக்கம். இதன் மூலம் இஸ்ரவேலர்களுக்கு கத்தியை செய்வதற்கு தேவையான இரும்பும் பாத்திரங்கள் செய்வதற்கு தேவையான வெண்கலமும் கிடைத்திருக்கிறது. மேலும் சீனாய் வனாந்திரம் என்பது மனிதர்களே இல்லாத சூனிய பிரதேசம் அல்ல. அது எகிப்தையும் ஆசியாவையும் இணைக்கும் முக்கிய வர்த்தக பாதை.
பண்டைய காலத்தில் வர்த்தகர்கள் இந்த வழியாகத்தான் பயணம் செய்வார்கள். இஸ்ரவேலர்களிடம் ஏராளமான ஆடு மாடுகள் இருந்தன. அவர்கள் தங்களிடம் இருந்த பால், தோல் மற்றும் கம்பளிக்கு பதிலாக அவ்வழியே வந்த வியாபாரிகளிடம் சாயங்கள், மசாலா பொருட்கள் மற்றும் எண்ணெய் போன்றவற்றை பண்டமாற்று முறையில் வாங்கியிருக்க முடியும். எகிப்தில் அவர்கள் வாழ்ந்த நானூறு ஆண்டுகளில் இஸ்ரவேலர்கள் தங்கள் காலத்தின் மிகவும் அறிவியல் ரீதியாக மேம்பட்ட நாகரிகத்திற்குள்தான் வாழ்ந்தனர். தொல்லியல் ஆய்வுகள் இதை உறுதிப்படுத்துகிறது. மோசேயின் காலத்திற்கு முன்பே எகிப்து தேசத்தில் தங்கத்தை உருக்கி பொருட்களை செய்தல், வெண்கல வேலைகள் மற்றும் உயர் வெப்பநிலை உலை வடிவமைப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது அவைகளை கண்டிருக்கிறார்கள். அவைகளின் அறிவை அவர்கள் உள்வாங்காமல் இருப்பது சாத்தியமற்றது. எனவே தங்கத்தை உருக்குவதற்கு அவர்கள் மரக்கரியை சேகரித்து தயாரித்திருப்பார்கள். இது சாதாரண மரத்தை விட அதிக வெப்பத்தையும் நீண்ட நேரம் எரியும் தன்மையையும் கொண்டது. சீனாய் வனாந்திரத்தில் புதர்களும் கருவேல மரங்கள் இருந்தன. இந்த கருவேல மரங்கள் எரிப்பதற்கு ஏற்ற மரக்கரியை கொடுக்கிறது. மேலும் வரலாற்று கால மத்திய கிழக்கு கலாச்சாரங்களில் இன்றும் உலர்ந்த ஒட்டகம் மற்றும் கால்நடைகளின் சாணத்தை எரிக்க பயன்படுத்துகின்றனர். எனவே விலங்குகளின் சாணமும் அவர்களுக்கு எரிபொருளாக இருந்திருக்கிறது. அதிக வெப்பம் எரிபொருளிலிருந்து மட்டுமல்ல, ஆக்சிஜன் மூலமும் வருகிறது. எனவே அவர்கள் தோலால் செய்யப்பட்ட துருத்திகளை பயன்படுத்தி அவைகளால் தீப்பிழம்புகளை உருவாக்கி தங்கத்தை உருக்கும் வெப்பநிலை வரை சூடாக்கியிருக்க வேண்டும். இப்படி ஜனங்கள் மாறி மாறி காற்றை வீசும் வேலையைச் செய்தனர். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அந்த வனாந்திரத்தில் நாற்பது டிகிரி சூரியனின் வெப்பம், அதே சமயம் சில அடிகளுக்கு அப்பால் ஆயிரம் டிகிரிக்கும் அதிகமான வெப்பத்தில் தீப்பிழம்புகளை உமிழும் உலைகள் இருந்தன. அவர்களால் நீண்ட நேரம் நிற்கவே முடியாது. அவர்கள் பயன்படுத்தும் அனைத்து உலோகங்களும் வெப்பத்தால் மிகவும் சூடாக இருக்கும். அவைகளையும் ஈரமான துணிகளால் பிடித்து கையாள வேண்டும். அவர்களின் தோல் பைகளில் இருந்த வெதுவெதுப்பான நீர் வெப்பத்தினால் மிக விரைவாக ஆவியாகிவிடும். ஆனாலும் இவைகளின் மத்தியில் தேவனுடைய கிருபை அவர்களை பாதுகாத்து தொடர்ந்து ஆசாரிப்பு கூடார வேலையை செய்ய உதவியது. ஆம், தேவனுடைய ஞானம் அளவிட முடியாது, ஆச்சரியமானது. தேவனுடைய அளவிட முடியாத ஞானமும் அவர் நம்மை பயன்படுத்தும் விதமும் இதில் விளங்குகிறது. நாம் எவ்வளவு திறமை உடையவர்களாக இருந்தாலும் அவைகளில் தேவனுடைய கரம் இல்லை என்றால் அவைகள் ஒன்றுக்கும் உதவாது. பிழைப்புக்கு ஞானமுள்ளவர்களின் ஞானமும் போதாது, ஐசுவரியம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது. அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவச் செயலும் நேரிட வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்திற்கு தேவையான மற்ற பொருட்கள் அவைகள் அவர்களுக்கு எப்படி கிடைத்திருக்கும்? ஆசரிப்பு கூடாரத்தை மூட அவர்களுக்கு விலங்குகளின் தோல்கள் தேவைப்பட்டது. வெள்ளாட்டுத் தோல், சிவப்பு தீர்ந்த ஆட்டுத்தோல், தகசுத்தோல் ஆகிய மூன்று விதமான தோல்கள் பயன்படுத்தப்பட்டன. இஸ்ரவேலர்கள் எகிப்தில் செங்கல் அறுக்கும் வேலை செய்தாலும் அவர்களின் பூர்வீக தொழில் மேய்ச்சல். இஸ்ரவேலர்களிடம் அதிகமான மந்தைகள் இருந்தன. எனவே வெள்ளாட்டுத் தோல் அவர்களுக்கு மிக எளிதாக கிடைத்திருக்கும். சிவப்பு தீர்ந்த ஆட்டுத்தோல் என்பது செம்மறியாடுகளின் தோலினால் உருவாக்கப்படுவது. இஸ்ரவேலர்களிடம் செம்மறியாடுகளும் ஆயிரக்கணக்கில் இருந்தன. அந்த காலத்தில் சிவப்பு சாயம் தயாரிக்க தோலா என்ற ஒரு வகை சிறிய புழுவை பயன்படுத்தினார்கள். இந்த புழு கருவேல மரங்களில் ஒட்டியிருக்கும். அந்த புழுவின் உடலை நசுக்கும் போது அதிலிருந்து இரத்த சிவப்பு நிற சாயம் கிடைக்கும். ஆட்டுத்தோலை பதனிட்டு இந்த புழுவிலிருந்து எடுக்கப்பட்ட சாயத்தில் முக்கி எடுப்பார்கள். அப்போது அந்த தோல் இரத்த சிவப்பாக காட்சி தரும். இதுவே சிவப்பு தீர்ந்த ஆட்டுத்தோல். தகசுத்தோல் என்பது அநேகமாக செங்கடலில் கிடைத்த கடல் பசுவின் தோல். இது பார்ப்பதற்கு அழகற்றது, ஆனால் எதையும் தாங்கக்கூடிய வலிமையானது. நவீன வேதாகம ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விலங்கியல் நிபுணர்களின் கருத்தின்படி இது கடல் பசு என்ற வகை நீர்வாழ் உயிரினத்தின் தோலாகவே இருக்க அதிக வாய்ப்புள்ளது. தேவன் அவர்களுக்கு சொன்ன சுகந்த தைலம் மற்றும் தூப வர்க்கங்கள் அவர்களுக்கு எப்படி கிடைத்திருக்கும்? ஏனெனில் இவற்றில் சில பொருட்கள், உதாரணமாக இலவங்கப்பட்டை, மத்திய கிழக்கு நாடுகளில் விளையாது. அவை தூர கிழக்கு ஆசியாவிலிருந்து, அதாவது இந்தியா, இலங்கை, சீனா போன்ற பகுதிகளிலிருந்து வரவேண்டியவை. அப்படியானால் ஒரு நாடோடி கூட்டத்திடம் இவை எப்படி வந்தன? இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்படும்போது வெறுங்கையாய் வரவில்லை. பண்டைய உலகில் எகிப்துதான் வாசனை திரவியங்களின் தலைநகரம். எகிப்தியர்கள் மம்மிக்களை பதனிட டன் கணக்கில் வெள்ளை போளம் மற்றும் லவங்கப்பட்டையை பயன்படுத்தினார்கள். அதேபோல் எகிப்திய உயர்குடி மக்கள் தினமும் வாசனை தைலங்களை உடலில் பூசும் வழக்கம் கொண்டவர்கள். இஸ்ரவேலர் எகிப்தியர்களிடம் பொன் வெள்ளி மட்டுமல்லாது விலை உயர்ந்த பொருட்களையும் கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். அந்த பட்டியலில் நிச்சயம் இந்த விலையுயர்ந்த வாசனை திரவியங்கள் இருந்திருக்கும். அக்காலத்தில் தங்கம் எவ்வளவு மதிப்புள்ளதோ அதே அளவு மதிப்புடையது வாசனை திரவியங்கள். வேதாகமம் ஒரு நுணுக்கமான தகவலை நமக்காக பதிவு செய்துள்ளது. இந்த வாசனை பொருட்களை பொதுஜனங்கள் கொடுக்கவில்லை, சமுதாய தலைவர்கள் கொடுத்தார்கள்.
எனவே இது சாமானிய மக்களிடம் இருக்காது. எகிப்திலிருந்து வந்த உயர்குடி தலைவர்கள் அல்லது கோத்திர தலைவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட சேமிப்பாக இதை வைத்திருந்தார்கள். தேவன் கேட்டவுடன் அவர்கள் அதை தியாகமாக கொடுத்தார்கள். மேலும் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வரும்போதே சமையலுக்காகவும் விளக்குக்காகவும் பெருமளவு எண்ணெயை கொண்டு வந்திருப்பார்கள். எண்ணெய் கெட்டுப்போகாத பொருள். எனவே ஒலிவ எண்ணெய் அவர்களிடத்தில் இருந்தது. வெள்ளைப்போளம் மற்றும் சாம்பிராணி அரேபிய தீபகற்பத்திலும் ஆப்பிரிக்காவிலும் வளரும் மரங்களிலிருந்து கிடைக்கும் பிசின். இஸ்ரவேலர் பயணம் செய்த இடங்களுக்கு அருகிலேயே சில கிடைத்தன. மேலும் தேவைகளுக்கு வர்த்தகம் செய்யப்பட்டன. கல்பானம் மற்றும் நாகதூபம் இவைகள் வனாந்திர பாறைகளிலும் மலைச்சரிவுகளிலும் வளரும் குற்றுச் செடிகளிலிருந்து வடியும் ஒரு வகை பிசின். வனாந்திரத்தில் அவர்கள் ஆடு மேய்க்கும் போது இந்த செடிகளை அடையாளம் கண்டு சேகரிப்பது அவர்களுக்கு சாத்தியமே. குங்கிலியம் இது செங்கடலில் கிடைக்கும் ஒரு வகை நத்தை அல்லது சிப்பியின் ஓடு. இஸ்ரவேலர் செங்கடல் ஓரத்தில்தான் பயணம் செய்தார்கள். எனவே இதை அவர்கள் கடலிலிருந்து எளிதாகச் சேகரித்திருக்க முடியும். தேவன் ஒரு காரியத்தை செய்ய சொல்லும்போது அதை நிறைவேற்றுவதற்கு தேவையான அனைத்தையும், அது எந்த வழியில் கிடைக்க வேண்டும் என்பதையும் அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்று. ஆசரிப்பு கூடாரம் என்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை மிஷ்கான். இதன் பொருள் வாசஸ்தலம் என்பதாகும். அது வனாந்திரத்தில் அலைந்து திரியும் மக்களுக்கு மத்தியில் தேவனுடைய தொடர்ச்சியான பிரசன்னத்தின் அடையாளமாக இருந்தது. இது அவர்களுக்கு ஒரு காணக்கூடிய தேவ மகிமையின் அடையாளமாக வனாந்தரத்தில் இருந்தது. அது இஸ்ரவேலருடன் அவர்கள் நாற்பது வருட பிரயாணத்தில் அவர்களோடு சென்ற ஒரு நகரக்கூடிய கூடாரமாக இருந்தது. ஆசரிப்பு கூடாரம் மூன்று பகுதிகளை உடையதாக இருந்தது. முதல் பகுதி பிரகாரம், இரண்டாம் பகுதி பரிசுத்த ஸ்தலம், மூன்றாம் பகுதி மகா பரிசுத்த ஸ்தலம் என்னப்படும். தேவன் ஒவ்வொரு பகுதியையும் என்ன அளவில் இருக்க வேண்டும் என்ற சரியான அளவுகளை கொடுத்தார். தேவன் கொடுத்துள்ள அளவு ஒரு முழம் என்பது சுமார் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர், அதாவது ஒன்று புள்ளி ஐந்து அடி அளவிற்கு சமம். பிரகாரம் என்பது ஆசரிப்பு கூடாரத்தைச் சுற்றியுள்ள திறந்த வெளி பகுதியாகும். இது பரிசுத்தத்தின் முதல் நிலையாக கருதப்படுகிறது. பிரகாரத்தின் அளவுகள்: அதன் நீளம் வடக்கு மற்றும் தெற்கு பக்கங்கள் நூறு முழம், சுமார் நூற்று ஐம்பது அடி. அதன் அகலம் கிழக்கு மற்றும் மேற்கு பக்கங்கள் ஐம்பது முழம், சுமார் எழுபத்தைந்து அடி. அதற்கு சுற்றிலும் உள்ள மதில்கள் தொங்கு திரைகளால் ஆனது. திரைகளின் உயரம் ஐந்து முழம், சுமார் ஏழு புள்ளி ஐந்து அடி. அவற்றின் ஒவ்வொரு ஐந்து அடியின் இடையில் சீத்திம் மரத்தினால் செய்யப்பட்ட தூண்கள் அமைக்கப்பட்டு அதில் தொங்கு திரைகள் இணைக்கப்பட்டது. இந்த சீத்திம் மரம் கருவேல மரம் வகையைச் சார்ந்தது. இது வறண்ட நிலத்திலும் பாலைவனத்திலும் வளரக்கூடிய ஒரு முள் மரமாகும். இஸ்ரவேல் மக்கள் பயணம் செய்த சீனாய் வனாந்தர பகுதியில இயற்கையாகவே வளரும் மரம் இது ஒன்றுதான். ஆசரிப்பு கூடாரத்திற்கு இந்த மரம் பயன்படுத்தப்பட்டதற்கான முக்கிய காரணங்கள் உள்ளன. சீத்திம் மரம் மிகவும் கடினமானது மற்றும் அடர்த்தியானது. இது நீண்ட காலத்திற்கு உழைக்கக்கூடியது. இந்த மரத்தில் இயற்கையாகவே ஒரு எண்ணெய் பிசின் இருப்பதால் இதை கரையானோ அல்லது மற்ற பூச்சிகளோ எளிதில் அரிக்காது. ஆசரிப்பு கூடாரம் நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் சுமந்து செல்லப்பட வேண்டிய ஒன்று. பாலைவன வெயிலிலும் குளிரிலும் இந்த மரம் எளிதில் வெடிக்காது, வளைந்து போகாது. இதில் ஒரு ஆவிக்குரிய தன்மையும் உள்ளது. இந்த மரம் எளிதில் மக்கிப் போகாது என்பதால் இது கிறிஸ்துவின் அழியாத தன்மையை குறிக்கிறது. சீத்தி மரம் அடிப்படையில் ஒரு முள் மரம். ஆதியாகமத்தில் பாவம் வந்தபோது பூமி முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்கும் என்று சபிக்கப்பட்டது. இயேசு அந்த சாபத்தை தம்முடைய தலையில் முள் கிரீடமாகச் சுமந்து நமது சாபங்களை நம்மை விட்டு நீக்கினார். சீத்தி மரம் இயேசு கிறிஸ்துவின் பாவமில்லாத அழிவில்லாத மனித தன்மையையும் அவர் நம் சாபத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மகிமையான காரியத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது. பிரகாரத்தின் திரைச்சீலைகள் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்டது. அது தூய வெண்மை நிறமானது. இது தூய்மையை குறிக்கிறது. பிரகாரத்தைச் சுற்றி மொத்தம் அறுபது தூண்கள், வடக்கு பக்கம் இருபது தூண்கள், தெற்கு பக்கம் இருபது தூண்கள், மேற்கு பக்கம் பத்து தூண்கள், கிழக்கு பக்கம் வாசல் தூண்கள் உட்பட பத்து தூண்கள். பிரகாரத்தின் வேலிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள். தூண்களின் பாதங்கள் வெண்கலத்தால் செய்யப்பட்டன. வெண்கலம் அதிக வெப்பத்தை தாங்கும் உலோகம். எனவே ஆசரிப்பு கூடாரத்தில் இது பயன்படுத்தப்பட்டது. மேலும் வெண்கலம் தேவனுடைய நியாய தீர்ப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதிக வெப்பம் தேவனுடைய கோபாக்கினையை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக தேவனுடைய கோபாக்கினையை தாங்கிக் கொண்டார்.
தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியால் செய்யப்பட்டன. வெள்ளி மீட்பை குறிக்கிறது. வெள்ளி உருக்கப்படும் போது அது களிம்புகள் நீங்கி சுத்தமாகிறது. இது இரத்தத்தினால் மீட்கப்படுவதை குறிக்கிறது. வெள்ளி புடமிடப்படுவது தேவன் தம்முடைய பிள்ளைகளை சோதனைகள் என்னும் அக்கினியினால் சுத்திகரிப்பதை குறிக்கிறது. பிராகாரத்தின் திரைகளை தாங்கும் முளைகள் வெண்கலத்தால் ஆனவை. பிராகாரத்தின் சுற்றிலும் உள்ள தூண்களையும் திரைகளையும் காற்று அடித்துச் செல்லாதபடி பாதுகாப்பது இந்த கயிறுகளும் அதை பூமியோடு இணைப்பது முளைகள்தான். ஆசரிப்பு கூடாரத்தின் தூண்கள் அனைத்தும் வெண்கலப் பாதங்களில் நின்றனவே தவிர நேரடியாக மண்ணை தொடவில்லை. ஆனால் இந்த முளைகள் மட்டுமே நேரடியாக மண்ணுக்குள் அடிக்கப்பட்டன. ஒரு முளை பூமியில் உறுதியாக நிற்க வேண்டுமானால் அது சம்மட்டியால் ஓங்கி அடிக்கப்பட வேண்டும். ஒரு முளை எவ்வளவு பலமாக அடிக்கப்படுகிறதோ அவ்வளவு உறுதியாக அது நிற்கும். முளையின் பெரும்பகுதி மண்ணுக்குள் புதைந்திருக்கும். வெளியே தலைப்பகுதி மட்டுமே தெரியும். ஆசாரிப்பு கூடாரத்தில் அடுத்ததாக நாம் பார்ப்பது வாசல். பிரகாரத்திற்குள் செல்வதற்கு ஒரே ஒரு நுழைவு வாயில் வாசல். வாசல் ஆசாரிப்பு கூடாரத்தின் கிழக்கு திசையில் அமைந்திருந்தது. வாசலின் அளவுகள். வாசலின் அகலம் இருபது முழம், அதாவது சுமார் முப்பது அடி. வாசல் நான்கு தூண்கள் மற்றும் நான்கு வெண்கல பாதங்களால் தாங்கப்பட்டது. வாசலின் திரை மற்ற வெள்ளை திரைச்சீலைகளைப் போலல்லாமல் வாசல் திரையானது நீல நூல், ஊதா நூல், சிவப்பு நூல் மற்றும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்டு அதில் சித்திர தையல் வேலைகள் செய்யப்பட்டிருந்தது. வாசலின் ஆவிக்குரிய அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை மிக தெளிவாக காட்டும் நிழலாட்டங்களில் இந்த வாசல் முக்கியமானது. ஆசரிப்பு கூடாரத்திற்குள் செல்ல ஒரே ஒரு வாசல் மட்டுமே இருந்தது. அதுபோல தேவனிடத்தில் செல்ல ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. நானே வாசல் என்றும் நானே வழி என்றும் இயேசு சொன்னார். வாசலின் திரையில் பயன்படுத்தப்பட்ட நான்கு வண்ண நூல்களும் நான்கு சுவிசேஷங்களில் வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவின் நான்கு தன்மைகளை குறிப்பதாக உள்ளது. ஊதா நிறம் ராஜாக்கள் அணியும் ஆடை. அது மத்தேயு சுவிசேஷம். இயேசுவை யூதர்களின் ராஜாவாக காட்டுகிறது. சிகப்பு நிறம், இது இரத்தம் மற்றும் பாடுகளின் நிறம். அது மார்க்கு சுவிசேஷம்.
இயேசுவை பாடுபடும் ஊழியக்காரராக காட்டுகிறது. வெள்ளை நிறம் நீதிக்கு அடையாளம். அது லூக்கா சுவிசேஷம். இயேசுவை பாவமில்லாத பரிபூரண மனுஷகுமாரனாக காட்டுகிறது. நீல நிறம், இது வானத்தின் நிறம். அது யோவான் சுவிசேஷம். இயேசுவை பரலோகத்திலிருந்து வந்த தேவகுமாரனாக காட்டுகிறது. வாசல் திரை நான்கு தூண்களில் தொங்கியது. இது இயேசுவை உலகத்திற்கு எடுத்துரைக்கும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய நான்கு சுவிசேஷங்களை குறிக்கிறது. இந்த வாசல்கள் வழியாக யார் உள்ளே செல்லலாம்? பொதுவாக ஆசாரியர்கள் மட்டுமே உள்ளே செல்ல முடியும் என்று பலர் நினைக்கிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் சடங்காச்சார முறைப்படி தீட்டு இல்லாத எந்த ஒரு இஸ்ரவேலனும் பலி செலுத்துவதற்காக இந்த வாசல் வழியாக பிரகாரத்திற்குள் நுழையலாம். பிரகாரத்திற்கு நுழைய ஆண் பெண் என்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. பிரகாரத்திற்குள் வெண்கல பலிபீடம் மற்றும் வெண்கல தொட்டி ஆகிய இரண்டு முக்கிய பொருட்கள் மட்டுமே இருந்தன. வெண்கல பலிபீடம், இது வாசலில் நுழைந்தவுடன் இருக்கும் முதல் பொருள். வெண்கல பலிபீடத்திற்கு வேதாகமத்தில் இதற்கு பல பெயர்கள் உண்டு. இது வெண்கலத்தால் செய்யப்பட்டபடியினால் இது வெண்கல பலிபீடம் என்று பெயர் வந்தது. ஆனால் பழைய ஆங்கில வேதாகமங்களில் இது பித்தளை பீடம் என்றும் அழைக்கப்பட்டது. தற்போதைய மொழிபெயர்ப்பில் இது வெண்கல பீடம் என்று அழைக்கப்படுகிறது. பித்தாளை என்பது செம்பும் துத்தநாகமும் கலந்த கலவை. இது ரோம சாம்ராஜ்ய காலத்தில்தான் அதிகம் பயன்பாட்டிற்கு வந்தது. வெண்கலம் என்பது செம்பும் ஈயமும் கலந்த ஒரு கலவை. மோசேயின் காலம் வெண்கல காலம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அவர்கள் பயன்படுத்தியது உறுதியான வெண்கலமே. எபிரேய வார்த்தையிலும் வெண்கலம் என்பதே அர்த்தம். இதற்கு தகன பலிபீடம் என்று மற்றொரு பெயர் உண்டு. இதில் பலி மிருகங்கள் முழுவதுமாக எரித்து சாம்பலாக்கப்படும் இடம். எனவே இது தகன பலிபீடம். மற்ற பலிகளில் மிருகத்தின் ஒரு பகுதியை மட்டும் எரிப்பார்கள். மீதியை ஆசாரியர்களோ அல்லது பலி செலுத்துபவரோ சாப்பிடுவார்கள். ஆனால் தகன பலியில் மிருகம் முழுவதும் எரிந்து புகையாக மாறி முழுவதுமாக தேவனிடம் மேலேறிச் செல்கிறது. தகன பலியை எப்படி செலுத்த வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். தகன பலியின் மிருகத்தின் தோல் மட்டும் ஆசாரியனுக்குரியது. மிருகத்தின் தலை, கால்கள், குடல் மற்றும் கொழுப்பு அனைத்தும் பலிபீடத்தின் மேல் அடுக்கப்பட்டு எரிக்கப்பட வேண்டும். இதன் ஆவிக்குரிய அர்த்தம் தேவனிடம் நாம் முழு சரணாகதி அடைவது.
ஆண்டவரே, என் வாழ்க்கையின் ஒரு பகுதியை அல்ல, என் வாழ்க்கை முழுவதையும் உமக்கு தருகிறேன் என்று சொல்வதே தகனபலி. இயேசு தம்மை முழுவதுமாக பிதாவுக்கு ஒப்புக் கொடுத்தார். நாமும் நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. பலிபீடத்திற்கு மற்றொரு பெயர் கர்த்தருடைய பந்தி என்றும் வேதம் சொல்லுகிறது. இதை கர்த்தருடைய மேஜை என்றும் சொல்லலாம். தேவன் தமக்குரிய ஆகாரத்தை, அதாவது பலியை ஏற்றுக்கொள்ளும் இடம். தேவன் பலிபீடத்திற்கு தங்கத்தையோ வெள்ளியையோ பயன்படுத்தச் சொல்லாமல் ஏன் மலிவான வெண்கலத்தை தேர்ந்தெடுத்தார்? பலிபீடத்தில் தகன பலி செலுத்துவதால் இருபத்து நான்கு மணி நேரமும் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய மென்மையான உலோகங்கள் நேரடியாக நெருப்பில் வந்து வடிவம் மாறிவிடவோ அல்லது உருகவோ வாய்ப்புள்ளது. ஆனால் வெண்கலம் அதிக உருகுநிலை கொண்டது, சுமார் தொள்ளாயிரத்து பதிமூன்று டிகிரி கொண்டது. மேலும் வெண்கலம் கடினமானது, நெருப்பையும் சூட்டையும் தாங்கக்கூடிய தன்மை கொண்டது. அதுபோல் தினமும் பல மிருகங்களை வெட்டி இரத்தத்தை தெளித்து கனமான விறகுகளை போட்டு எரிக்கும்போது பீடம் சேதமடையாமல் இருக்க வேண்டும். அதற்கு வெண்கலம் மிகவும் உறுதியானது. வேதாகம அடையாள மொழியில் ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. பொன் தேவ மகிமையை குறிக்கிறது, வெள்ளி விலைக்கிரயத்தை குறிக்கிறது. அதுபோல் வெண்கலம் நியாயத்தீர்ப்பு குறிக்கிறது. பலிபீடம் கட்டுமான நுட்பத்தில் பலிபீடம் முழுவதும் வெண்கலத்தால் செய்யப்படவில்லை. பலிபீடத்தின் உள்ளே சீத்திம் மரம், வெளியே வெண்கலத் தகடு. ஏன் முழுவதும் வெண்கலத்தால் செய்யவில்லை? பலிபீடம் முழுவதும் உலோகமாக இருந்தால் அதன் எடை அதிகமாக இருக்கும். எனவே அதை தூக்கிச் சுமப்பது லேவியர்களுக்கு கடினமாக இருக்கும். ஆனால் சித்தீம் மரம் எடை குறைவானது. எனவே உள்ளே சித்தீம் மரம், வெளியே வெண்கலத் தகடுகளால் செய்யும்படி தேவன் கட்டளையிட்டார். உள்ளே சீத்திம் மரம், வெளியே வெண்கலத் தகடுகளால் செய்யும்படி தேவன் சொன்னதற்கு ஆவிக்குரிய அர்த்தம் உள்ளது. அது என்ன? அதை அடுத்த பகுதியில் பார்க்கப் போகிறோம்.
பலிபீடமும் அதன் பலிகளும் நமக்கு போதிக்கும் காரியங்கள் என்ன? பலிபீடத்துக்கென்று செய்யப்பட்ட ஐந்து வெண்கல கருவிகள் என்ன? அதன் ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன? யார் பலி செலுத்த வேண்டும்? பலிகளை குறித்து தேவனுடைய கட்டளைகள் என்ன? மேலும் பல காரியங்கள் எமது அடுத்த பகுதியில்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையினாலும் தேவனுடைய ஞானத்தினாலும் இந்த வருடம் தேவன் கொடுத்த தரிசனத்தின்படி வேதாகம நிகழ்வுகள், வேதாகம மனிதர்கள் வாழ்க்கை மற்றும் பல காரியங்களை ஆவணப்படமாக வெளியிட உள்ளோம். அதன் முதல் முயற்சியாக ஆசரிப்பு கூடாரம் பாகம் ஒன்றை வெளியிட்டுள்ளோம். இது நான் எந்த தொழில்நுட்ப பயிற்சி இல்லாமல் தேவன் கொடுத்த ஞானத்தினாலும் இதை செய்யும்படி அழைக்கப்பட்டபடியினாலும் இதை தயாரித்துள்ளோம். நீங்கள் இதை அநேகருக்கு அறிமுகம் செய்யுங்கள். உங்கள் திருச்சபைக்கோ உங்களுக்கோ இதன் ஒரிஜினல் வீடியோ தேவை என்றால் எங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். இன்னும் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை நாங்கள் வெளியிட எங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் உங்களுக்கு ஏவினால் இந்த ஊழியத்தை தாங்குங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.